நம்மை உருக்கி விடுமாம். பொறாமை நம்மை உருக்கி விடுமாம். நீதி நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். பொறாமையோ எலும்புருக்கி என்று சொல்லி அங்கு வேத வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அது ஒரு TB நோய்க்கு சமமாக அந்த பொறாமையை குறித்து சொல்லப்படுகிறது. அது எலும்புருக்கி நோய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆம், அது காச நோய் என்று சொல்லுகிறார்களே, அந்த நோய்க்கு சமமான ஒரு நோயாக பொறாமையை தேவ மனிதர்கள் சொல்லுகிறார்கள். வேதம் அப்படித்தான் நமக்கு அறிவுரை கூறுகிறது. பிரியமானவர்களே, நாம் எவ்வளவுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்திருந்தாலும் நம்மை உருக்கி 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 உருதெரியாமல் காச நோயை போல தேவ சாயலிலிருந்து உருக்கி நம்மை பின்பாக தள்ளிவிட்டு நம்மை மிகவும் மெலிந்து போகிற ஒரு காரியத்திற்குள்ளாக நடத்திவிடும். அது ஆவிக்குரிய காரியமோ, அது சரீர காரியமோ, எந்த விதத்திலோ, சமூக வாழ்க்கையிலோ அல்லது திருச்சபைக்குரிய